இதுக்கு முன்னாடி இதே மாதிரி எங்க படம் வந்து ரெண்டாயிரம் கோடி அடிக்கணும் மேடில சவால் விட்டவங்களா இருக்காங்க அதுக்கப்புறம் புஷ் போயிட்டாங்க அந்த அளவுக்கு தான் வந்திருக்கீங்க நான் விடல இல்ல பேய் பயமா இருக்கும் இது பயம் பொருத்தும்னு சொல்லிருக்கீங்க சோ அது எல்லாருமே எல்லா படத்துக்கும் சொல்றதுதான் சோ பேய் படத்துல பயம் எதிர்பார்க்காம வேற என்ன எதிர்பார்க்க முடியும் எனக்கு தெரியல பயம் பொருத்த முடியாது

டெக்னீஷியன் ஃபுல்லாக இருக்கீங்க படத்தில் நடித்து நடித யாருமே இல்லையே என்ன விஷயம் இல்லைங்க என்ன இருந்தாலும் நீங்கள் ஒரு படம் பார்க்கும்போது இங்கே ஜேசன் வில்லியம்ஸ் கேமரா இருக்காரு இங்கே ரோஹித் கட் பண்ணியிருக்காருன்னு பார்க்க போகிறதில்ல ஸோ அந்த ஆர்டிஸ்ட்டை தான் பார்க்க போகிறீங்க ஸோ எப்போவுமே ஒரு ஈவெண்ட் வந்து வித்தவுட் த பேக் போன் எந்த மசிலோ எந்த டெண்டனோ ஒன்றும் பண்ண முடியாது ஸோ பேக் போனாக இருக்கிற கோர் டீம் அதாவது ஆஃப் ஸ்கிரீன் ஹீரோஸை வச்சு என்னோடய படம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகணும்னு நினச்சேன் அதனால தான் இங்கே டெக்னீஷியன்ஸ் மட்டும் இருக்காங்க ஸோ அதுதான் பார்த்திங்களா ரெண்டாவது வந்து நீங்கள் வந்து விஷய திறப்பு படிக்கிறீங்க முழுக்க முழுக்க அது வந்து அறிவில் சார்ந்த விஷயம் கண்டிப்பா ஆனா நீங்க படம் எடுத்து அறிவியல் சாராத விஷயம் அறிவியல் சாராத விஷயம் ஆமா கண்ணிங்கிறது பில்லிசூனிய பேய் ஆவிங்கிறதெல்லாம் எப்படி நீங்க அறிவியல் ஓட்டு மாறாங்க அறிவியல் எப்போவுமே அறிவியல் மட்டும் தனியாக இருந்தால் அதை யாரும் கண்டுக்க மாட்டாங்க இந்த பக்கம் வந்து இந்த மாதிரியான அமான இருக்குதுன்னு சொல்லும் போது மட்டுந்தான் பேசுவாங்க நம்ம இந்தி திணிப்புன்னு சொல்கிறோம் இல்லைங்களா அது தமிழ் மொழிக்கு நம்ம பற்று அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பேர் போராடுறதில்லை அதெல்லாம் கொஞ்சம் பேர் தான் பண்ணுறாங்க ஹிந்தி உள்ளவரை வரக்கூடாதுன்னு தான் பாதி பேர் போராடுறாங்க ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது அறிவியலையும் நம்பணும் அமான விஷயங்களை ஒரு பொழுதுபோக்காக எடுத்துக்கணுமே தவிர அதை நீங்கள் ரொம்ப நம்ப தேவையில்லை ஸோ நானும் அதை நம்ப மாட்டேன் எனக்கு பெரிய நம்பிக்கை கிடையவே கிடையாது சுத்தமாக பட் இந்த படத்தை வந்து எந்த அளவுக்கு இருந்துச்சு நான் எப்படி இருக்கும் ஃபார்மேட்டில் தான் எடுத்திருக்கேன் சோ அதை அச்சீவ் பண்ணிருக்கேன் நினைக்கிறேன் எல்லா படத்துலயுமே பெண்களை தான் பேய காட்டுவாங்க இந்த படத்தில் நீங்கள் ஆண்களை தான் காட்டியிருக்கீங்களா இதில் வந்து பெண்களை தான் பேயை காட்டியிருக்கேன் எல்லார் படம் மாதிரியும் பட் ஆனால் எல்லா படம் மாதிரி பயங்கரமாக சிஜி பண்ணி ரொம்ப டக்குன்னு மூஞ்சிக்கிட்ட வந்து மறைஞ்சு போகிறது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணல இப்போ ரியல் லைஃப்பில் நீங்கள் தனிமையாக இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் பெட்ரூமில் இருக்கும்போது ஹாலில் யாரெல்லாம் நடந்து போனால் எந்த மாதிரியான ஒரு பயம் கொடுக்குமோ ஸோ அந்த மாதிரியான ஒரு லைவ்லி ஃபீலில் தான் இருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேய்ய நேராக உணர்கிற மாதிரி தான் இருக்கும் ஸோ அதை தாண்டி பேய மட்டும் காட்டலை படத்தில் வந்து இந்த கண்ணி சப்த கண்ணிகள்னு சொல்கிற அந்த ஏழு கிராம தேவதைகளையும் காட்டியிருக்கேன் ஸோ அது வந்து படத்தில் ஒரு ரொம்ப முக்கியமான தொகுப்பாக இருக்கும் அதையும் நீங்கள் பார்க்க தான் போறீங்க சார் இங்கே இங்கே இங்க இங்கே இங்கே சார் சொல்லு நீங்கள் வந்து திருவண்ணாமலை மாவட்டம் ஆமாம் நீங்க அந்த கதையெல்லாம் தெரிஞ்சு வச்சிருந்து தான் இந்த கதையை எடுக்கிறீங்களா கண்டிமார்கள் கதை அங்கே போனோன்னு சொன்னோன்னே மாமிஸை சாப்பிடக்கூடாது அதெல்லாம் சொன்னாங்கன்னு சொன்னீங்க ஆமாம் அப்போ அந்த கதையை பற்றி நீங்கள் தெரிஞ்சு வச்சுருந்து தானே இந்த ப கதை ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்கீங்க ஆமாங்க அதாவது வட இருந்து தாம்பரத்துக்கு கேள்வி கேட்குற மாதிரி இருக்குது பட் ஆனால் ரெண்டுமே சென்னை தான் ஸோ நான் திருவண்ணாமலையில் ஆர்ணியில் இருக்கேன் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் பட் ஜவ்வாது மலை வந்து வேற எங்கேயோ ஒரு நாற்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கு இல்லை அதை பற்றி கதையை தெரிஞ்சு வச்சிருந்து தான் ஸ்கிரிப்ட் எழுதினீங்களான்னு கேட்குறேன்

சொல்லி கொடுத்து வளர்த்துருப்பாங்க இல்லைங்களா ஸோ கன்னிகள் இந்த என்ன ட்ராகுலா சொல்லுவாங்க இல்லைங்களா என்னது காட்டேரி ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கேட்டு அதை உண்மைக்கு தன்மையாக எவ்வளோ எடுக்க முடியுமோ அதை ட்ரை பண்ணியிருக்கேன் சார் படத்தில் மியூசிக் டைரக்டரே இல்லை அது எப்படி மேனேஜ் பண்ணீங்க சார் சவுண்டு எப்படி பண்ணீங்க அது கொஞ்சம் சொல்லுங்கள் சார் ரைட்டு இப்போ நீங்கள் இந்த ஃபவுண்ட் ஃபுட்டேஜ்ன்ற ஒரு ஜெனருக்கு மெயினாக வந்து மியூசிக் இருக்கக்கூடாது அன்டில் அந்த கேரக்டர் வந்து எதாவது மியூசிக் பிளே பண்ணுதோ இல்லை அவங்க ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறாங்களோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல மட்டும்தான் மியூசிக் ஆட் ஆக முடியும் இப்போ நம்ம படத்துல தான் பார்க்க முடியும் கல்யாணம் நடக்குதுன்னா பின்னாடி ஏ ரஹ்மான் சாரோட பிஜேம் ஓடுறது அதெல்லாம் பட் ஆனால் அங்கே நாங்கள் ரியலில் பார்த்தோன்னா யார் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியாது மூலம் ஒரு பக்கம் காதை கிளிக்கும் காது மேலேயே வந்து நம்மளோட அந்த அரிசிகள்லாம் விழும் ஸோ அந்த மாதிரியான ஃபீல் தான் அங்கே ரியலில் இருக்கும் இப்போ நான் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் ஒரு கல்யாண விஷயம் வச்சா அதுதான் நம்ம வச்சாகணும் லைவாக ஸோ ரியல் லைஃப்பில் எந்த மியூசிக்கே இல்லை ஸோ ரியலான ஒரு செயற்கையான படத்தை இயற்கையாக கொடுக்க ட்ரை பண்ணியிருக்கேன் அதுலேயும் நான் மியூசிக் வைக்க முடியாது அதுதான் இது சார் ஜவ்வாது மலைன்னு ரொம்ப அருமையான ஏரியா பச்சை பசேல் உள்ள ஏரியா அந்த ஏரியாவில் இந்த மாதிரி ஒரு பேய் பயம் எப்படிலாம் காமிச்சிங்கன்னா டூரிஸ்ட்லாம் எப்படி போவாங்க ஆள்கள்லாம் எப்படி போவாங்க அதுக்கு எதிராக இருக்க மாதிரி இருக்காது அதுக்கு எதிராக இருக்குங்களா ஸோ வந்து ஐ திங்க் குணா படத்தில் வந்து குணா கேவ்ஸில் வந்து உள்ளே விழுந்து காதல் பண்ணாங்கன்னு நம்ம காட்டலை அவங்க உள்ளே விழுந்து எவ்வளோ சி சாரி குணா குணா படம்னு சொல்லிட்டு பாருங்கள் மஞ்சுமேல் பாய்ஸில் ஸோ அங்கே போய் காதல் பண்ணுறாங்கன்னு நம்ம காட்டில் விழுந்தாங்கன்னு தான் காமிச்சோம் ஸோ அதை தாண்டி அந்த டூரிஸ்ட்டு பிளேஸ் எப்படி இருந்தாலும் அது படம்னு எல்லா மக்களுக்கும் தெரியுது அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க ஸோ டூரிசம் வந்து ஆக்சுவலாக அங்கே சுத்தமாகவே இல்லை அது இதை பார்த்தாச்சு டெவலப் ஆகும்னு நான் நம்புகிறேன் நீங்க இது வரைக்கும் ஜவாத் மலை போயிருக்கீங்களா சார் போனதில்ல அதுதான் யாருமே போயிருக்க மாட்டீங்க சார் ஒரு ஹாலிவுட் ஒருத்தர் வந்து இதே மாதிரி மேமர் அப்படின்ற பேர்ல வந்து ஒரு படத்தை பண்ணிருக்காரு அதுலயும் மீடியா இன்ஃப்ளூன்சர்ஸ் எல்லாம் தான் போவாங்க அதுல புரியுங்களா ஓகே அத பேஸ் பண்ணி அந்த இதை தான் நீங்க எடுத்திருக்கீங்களா இல்ல அதோட ரீமேக்கா இப்படின்னு கே ஆஹ இல்ல எதோட ரீமேக்கும் கிடையாது சோ இதே நீங்க வந்து யூடியூபர்ஸ் எல்லாம் போறாங்க நீங்க அதுல சோஷியல் மீடியா இன்ஃப்யூன்ஸ் தான் அதுல போவாங்க அதையும் பாத்தீங்கன்னா செல்போன்ல தான் கேப்சர் பண்ணி போவாங்க எல்லாமே இதே மாதிரி தான் இருக்கு இந்த டெய்லர் பாக்கும்போது அதுதான் கேட்கும் சோ யூடியூபர்ன்ற ஒரு விஷயம் ஏன் இந்த படத்துல உள்ள வருதுன்னா நீங்க எந்த ஃபவுண்ட் ஃபோட்டேஜ் எடுத்தாலும் அது யூடியூபரா இருக்கலாம் இல்லனா சவுண்ட் ரெக்கார்டிங்கா இருக்கலாம் சோ அந்த பேஸ் பண்ணி தான் போக முடியும் இந்த ஜெர்னலுக்குள்ள உள்ள வரணும்னா இந்த வேலை இதை வீடியோ எடுக்கணும்னா அதுக்கு ஒரு முக்கியமான லாஜிக் ஒன்று வேணும் இல்லைங்களா நம்ம வந்து வீட்டில் வாழும்போது குளிக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்க இல்லை ஸோ ஒரு தொழில் ரீதியாக ஒருத்தன் கேமராவை எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கிற அமானுஷியங்களை ரெக்கார்ட் பண்ணுற ஒரு தொழில் இருக்கிறவங்க மட்டும்தான் அங்கே போக முடியும் ஸோ அந்த ஒரு லாஜிக்காக தான் யூடியூபர்ஸ் உள்ள போறாங்கன்ற மாதிரி வச்சிருக்கேன் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கு நிறைய யூடியூபர்ஸ் வந்து ஹை கைஸ் நம்ம இன்றைக்கி வந்து எங்கே போகிறோம் தெரியுமா டிமாண்ட்டு காலனிலாம் கிளம்புறாங்க ஸோ அது நீங்கள் பார்க்கும்போது அது உண்மையாக போய் எல்லாம் தெரியாது ஆனால் ஆனால் உங்களை நம்ப ஸோ ஸோ படமே முடிஞ்ச அளவுக்கு எடுக்க ட்ரை வந்திருக்கு வந்திருக்கு பார்த்துட்டு தான் சொல்லணும் சார் இது ஃபவுண்டு ஃபவுண்டு ஃபுட்டேஜ் ஃபுட்டேஜ் ஃபிலிம்னு இதுக்கு இதுக்கு முன்னாடி முன்னாடி கேமரா கேமரா சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு ஒரு படம் படம் என்னங்க மறுபடியும் சொல்லுங்கள் இதுதான் படம்னு சொன்னீங்க இல்லையா ஒன்று தமிழில் இருபத்தி இருபத்தி தெரியல உண்மையான

எந்த ஒரு ஒரு எக்கோவோ அதாவது மனிதர்கள் உணர முடியாத ஒரு ரியல் விஷயங்களை வந்து நீங்க படத்துல காட்டுறீங்கன்னா அது ஃபவுண்ட் ஃபுட்டேஜா ஏற்றுக்கொள்ளப்படாது சோ அதுதான் வந்து ஃபவுண்ட் ஃபுட்டேஜுக்கு இருக்கிற ஒரு ஆர்கானிக்கான விஷயம் இந்த படத்துல நீங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து உண்மைக்கு நெருக்கமாக தான் இருக்கும் உண்மையாக தான் இருக்கும் இப்போ பேய் அழுகுதுன்னா அது பேய் அழுவுறதுக்குன்னு வித்தியாசமாக வேற டோன்லலாம் போயிட்டு அழுவாது அது மனுஷங்க அழுகிற மாதிரி தான் இருக்கும் ஸோ அந்த மாதிரியான கனெக்டிவிட்டி தான் நான் வச்சுருக்கேன் ஸோ அதனால தான் இது தமிழ் சினிமாஸ் ஃபர்ஸ்ட் ஃபவுண்ட் ஃபுட்டேஜ் ஆரர் ஃபிலிம்னு நான் சொல்கிறேன் நீங்கள் எந்த இடத்துலையும் சினிமா தன்மையை உணரவே மாட்டீங்க சார் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே உங்கள் டீமில் உள்ள ஒருத்தர் பேயை பார்த்தேன்னு சொன்னார் அது கண்டிப்பாக அதை வச்சு நாங்கள் படமாக்கியிருக்கோம் அப்படின்னு நீங்களும் சொன்னீங்க உண்மையில் நீங்களும் அந்த பேயை பார்த்தீங்களா இல்லை ஏதாவது கதையை கேட்டுறீங்களா இல்லைங்க நான் போயெலாம் பார்க்கல அப்படி வந்திருந்தா எங்களுக்கு மேக்கப் போடுற காசு மிச்சமாக இருக்கும் ஸோ அதை வச்சு ஒரு கோழி வாங்கி தரேன் ஏதாவது என்னது வேறு எதாவது பூசணிக்காய் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு சீன் நடிக்க வச்சு அனுப்பியிருப்பேன் அதுக்கான வாய்ப்பு தான் கிடைக்கல ஸோ உங்களை மட்டும் பார்த்துட்டு போயிருக்கு ப்ரோ பார்த்துக்குங்க ஸோ அதை பார்த்தெல்லாம் எதுவும் இல்லைங்க நான் எதுவுமே பார்க்கல ட்ரீம் வாரியர்ஸ் குகனுக்கு ம் இந்த படம் வந்து வாங்கியிருக்கீங்க எத்தனை பர்சன்ட் லாபம் கிடைக்கும் இல்லைனா நம்மக்கிட்ட நிறையா படம் இருக்குது வாங்கினோம் வாங்கலாம் அப்படின்னு வாங்கினீங்களா சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் வந்து நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறேங்க லாபம் நோக்கத்தை மைண்டில் வச்சு இந்த படத்தை நம்ம கமிட் பண்ணவே இல்லை இந்த படம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் எல்லா தேட்டர் ஆடியன்ஸுக்கும் ஸோ நியூ கான்செப்டில் வரப்போ இந்த மாதிரி ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் வர கான்செப்டில் வர படத்தை வந்து என்கரேஜ் பண்ணணும் அது இல்லாமல் புது டீம் வந்திருக்காங்க இந்த மாதிரி புது டீமுக்கு இப்போ எங்களை மாதிரியான ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் டீம் சப்போர்ட் பண்ணாமல் வேற யாரும் பண்ண முடியாதுங்கிறதுனால உறுதியாக இந்த மாதிரி டீமுக்கு நாங்கள் கூடு இருக்கணுங்கிறக்காக தான் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுறேங்க ஸோ அப்போ ரெண்டாவது கேள்வி தான் சரியாக இருக்கும் இல்லையா பண்ண நிறையா இருக்குது பண்ணலாம் இல்லை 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 நான் தான் சொன்னேன் டிஸ்ட்ரிபியூஷன் சொன்னேங்க இது லாபம் நோக்கத்தை தாண்டின ஒரு படமாக தான் இருக்குது இந்த படத்து மேலே வச்சுருக்கிற ஒரு நம்பிக்கைன்னு நம்ம சொல்லலாம் அது இல்லாமல் இந்த மாதிரி நியூ ஜானரே வந்து இன்னைக்கு கொண்டு வர டீம்ஸ் ரொம்ப ரொம்ப லிமிடெட் தான் ரொம்ப லிமிட்டெட் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோன் ஃபுட்டேஜில் பண்ணியிருக்காங்க ஸோ அதுவே வந்து இது இப்போ ரீசெண்டாக வரல ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஃபோன் ஃபுட்டேஜில் வரல நிறைய நீங்கள் சொன்ன ரெஃபரன்ஸ் பண்ண படம் எல்லாமே வந்து லிமிட்டடான ஃபோன் ஃபுட்டேஜ் தான் பண்ணியிருக்காங்க பாதி ஃபோன் ஃபுட்டேஜ் இருக்குது லெஸர் தென் தட் தான் இருக்குது இந்த ஜானரவை பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கேனபில் ஹாலகாஸ்ட்னு சொல்லி போட்டு நைன்டீன் எயிட்டிஸில் ஒரு இட்டாலியன் டைரக்டர் பண்ணார் அவர் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த கான்செப்டே வந்துச்சு ஆனால் இப்போ வரைக்கும் நாட் மெனி ஃபிலிம்ஸ் தமிழில் வரவே இல்லை படம் அதுதான் அதில் இருக்கிற முக்கியமான ஒரு விஷயம் இந்த படம் நாங்கள் கமிட் ஆகிட்டு வி ஆர் டிஸ்கஸிங் அப்போவே வந்து நிறைய பேர் டிஸ்கஸ் பண்ணாங்க நிறையா எங்ஸ் எங்கள் அப்கமிங் ஏடிஸ் அண்ட் டேரக்டர்ஸ் வந்து நாங்கள் ஃபவுண்ட் ஃபுட்டேஜில் ஒரு படம் பண்ணணும் எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு ஸோ நீங்கள் கொண்டு வரீங்க அப்படிங்கிறது தான் ஒரு வெல்கமிங் டிஸ்கஷனாக இருந்துச்சு தேங்க் யூ ஹேமந்த் மர்மர்ன்றது ஆங்கில வார்த்தையா இப்படி ஆமாங்க ஆங்கில வார்த்தை எங்க கேங்க என்னன்னா மர்மர்ன்றது ஒரு மூணு முணுப்பு ஒரு சின்ன ஒரு இட அந்த சைலண்டானதுல திகில் ஏற்படும் கண்டிப்பா இப்ப நீங்க போட்ட டிரெய்லர் வந்து சவுண்டு தான் ಜಾஸ்தியா இருந்தது சோ இது டைட்டில் ஆப்ட்டா இருக்கா டைட்டில் வந்து படத்துக்கு ஆப்டாக இருக்கணும்னு தான் பார்க்கணும் ஸோ ட்ரெயிலருக்கு பார்க்கணுன்றது அவசியம் இல்லை ட்ரெயிலர் வந்து எங்களுக்கு வந்து அந்த குறுகிய நேரத்தில் அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணும்னு ஒரு விஷயம் இருக்குது இப்போ நான் வந்து நான் நிறைய விஷயம் இங்கே ஷேர் பண்ணேன் பார்த்தீங்களா அது கூட என்னால் ட்ரெய்லரில் காட்ட முடியல ஏன்னா காட்டினா உங்களுக்கு நிறைய ரிவீலிங் ஆயிரும் எங்களுக்கு இந்த படம் ட்ரெயிலரே வேலைனு தான் ஃபஸ்ட்டு நான் நினச்சேன் ஸோ அதே மாரி ஒரு ட்ரெய்லர் பண்ணோம் பட்டு பாதி புரிஞ்சு அந்த மூட் மட்டும் செட் பண்ணலாம் அதுக்காக ஒரு ட்ரெய்லர் பண்ணலான்ட்டு தான் பண்ணியிருக்கு ஸோ மர்மர் வந்து அந்த டைட்டிலை நீங்கள் படத்துக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க படத்தில் அதுக்கு நிறையவே இருக்கும் இடம் ஸோ அவ்வளோதாங்க சார் டேரக்டர்ட் தான் இன்னொரு கேள்வி சார் இது இந்த ஜவாது ஹில்ஸில் வந்து இந்த ஆட்டோமிக் ஆட்டாமிக் மினரல் இவங்க இருக்காங்களா சார் டேரக்ட்ரேட்டு அவங்க வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டுனாங்க ஏன்னா அங்கே யூரானியம் இருக்குது அப்படின்றது ஒரு ரிசர்ச் ஒன்று போயிட்டுருக்கு ஸ்டில் இட் இஸ் அண்ட் ரிசர்ச் அங்கே உள்ள வந்து பெர்மிஷன்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் உங்க இட் ஈஸி டு அவேல் தர்மிஷன் அங்கே உங்களுக்கு ஷூட்டிங் கொடுத்தாங்களா இனி ஈஸியாக கொடுத்தாங்க ஆக்சுவலாக நீங்க சொல்ற விஷயம் அப்படி இருக்கு எனக்கு தெரியல ஏன்னா அங்கே யூரானியம் இருக்குதுன்றது ஒரு இது இருக்குது சார் அட்டாமிக் ரிசர்ச் இருக்கு அவங்க வந்து மினரல் பெரிய ஆஃபீஸே போட்டு ஒரு கேம்ப் போட்டுட்டு அங்க ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க அதனால சாதாரணமாக டூரிஸ்ட் போறவங்களே வந்து சில இடத்துக்குலாம் அலோவ் பண்ண மாட்டாங்க நீங்க இந்த அளவுக்கு ஷூட் பண்றதுக்கு எப்படி விட்டாங்கன்றதான் ப்ராப்பரா பர்மிஷன் வாங்கணும் இருந்தது எல்லாமே ஒரு ஒரு மாதம் கிட்டே பர்மிஷனுக்கு சுற்றி அதுக்கப்புறம் வாங்கணும் நான் வந்து ஃபஸ்ட்டு லொக்கேஷன் பார்க்குறதுக்கே நிறைய பிளேசஸ் போய் பார்த்தேன் ஊட்டியெலாம் போனால் சிங்கம் கடிச்சிரும்ன்றாங்க வேறு எங்கேயாச்சும் போனால் புளி அடிச்சிரும்ன்றாங்க ஸோ அதெல்லாம் இல்லாமல் இப்போது ஜவ்வாது மலையில் பார்த்தீங்கன்னா அந்த சீசனல் டைமில் தான் எலிஃபேண்ட்டோ இல்லை ஜாக்வேரோ அதெல்லாம் வந்து தண்ணி குடிக்க வரும் நாங்கள் நல்ல பயங்கரமான சம்மர் சீசனில் எடுத்துருக்கோம் படத்தை ஸோ அதெல்லாம் வராதுன்னு ஒரு இல்லை பர்மிஷன் கேட்டோம் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு பட் கொடுத்துட்டாங்க சார் எனக்கு அந்த மினரல் ப்ராசஸ் அது ஐ எம் நாட் அவேர் ஆஃப் இட்

ஹீ இஸ் நாட் த ஒன்லி பேஷண்ட் இஸ் ஒன் ஆஃப் த பேஷண்ட் முதல்ல அது மைண்டில் வச்சுக்கோங்க ஸோ நான் ப்ரொஃபஷனை வந்து இங்கே கொண்டு வரவே இல்லை அது செப்பரேட்டு அந்த முகம் வேறு இந்த முகம் வேறு ஸோ இது நான் டேரக்டராக மட்டும்தான் வந்திருக்கேன் ஸோ எனிவே தேங்க்ஸ்ங்க ம் ஆங்க எங்கே ஆ மார்ச் ஏழாம் தேதி ஒரு விஷுவல் சவுண்ட் ட்ரீட்டா மர்மர் படம் ரிலீஸ் ஆக போது எல்லாரையும் வந்து பயம் புத்திட்டே இருக்கீங்க உட்கார வைப்போம் இதுவாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க சார் இப்போ ஒரு சவுண்டே இல்லாத படம் ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கீங்க இது எந்த அளவுக்கு பேய் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் சொல்லிட்டீங்க அது உண்மையே இல்லைன்னு சொல்லிட்டு இது எந்த அளவுக்கு பயம் நினைக்கிறீங்க ஏன்னா இப்போ இருக்கிறது எல்லாருமே வந்து பேய் பேய்களை வந்து காமெடி ஆக்கிட்டாங்க கண்டிப்பா ஓகேவா நீங்க போஸ்டர் போட்டுக்க எனக்கு பார்த்த உடனே ஒரு இதுவா தான் இருந்தது என்னடா இப்படி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஸோ எந்த அளவுக்கு நீங்க பயம் பொறுத்துவீங்கன்றீங்க இதுக்கு முன்னாடி இதே மாதிரி எங்க படம் வந்து ரெண்டாயிரம் கோடி அடிக்கணும் மேடையில சவால் விட்டவங்களா இருக்காங்க அதுக்கப்புறம் புஷ்ஷுன்னு போயிட்டாங்க இப்போ நீங்களும் அந்த அளவுக்கு தான் வந்திருக்கீங்க நான் சவால்ல விடல இல்ல பேய் பயமா இருக்கும் இது பயம் பொருத்தும்னு சொல்லியிருக்கீங்க ஸோ அது எல்லாருமே எல்லா படத்துக்கும் சொல்றது சோ பேய் படத்துல பயம் எதிர்பார்க்காம வேற என்ன எதிர்பார்க்க முடியும்னு எனக்கு தெரியல இந்த படத்தோட இல்லாம பயம் பொருத்த முடியாது சவுண்ட் இல்லாமையா சவுண்ட் இல்லாம படமும் இல்ல சவுண்ட் இல்லனே யாரும் உங்க படத்துல மியூசிக் மியூசிக் ஃபுல்லாவே கிடையாது இல்ல மியூசிக் தான் கிடையாது சவுண்ட் இருக்கு சவுண்ட்னா இந்த ஆ ஊன் கத்தறது தானே அது அச்சா எல்லா படத்துலயும் இருக்குது தானே எல்லா படத்துலயும் இருக்குது ஆனா எல்லா படத்துலயும் மியூசிக் இருக்குது இல்ல பேய் நீங்களே பேயை நம்பல அப்படி இருக்கும்போது நீங்க மத்தவங்களை எப்படி பயம் பேயை பேய் உருவாக்கி இருப்பீங்க நானே நம்பல நான் நம்பற அளவுக்கு ஒரு விஷயம் கொடுக்கணும்னா அதுதான் இந்த படம் படத்துல எப்பவுமே வந்து ஒரு பேய் படத்துல எப்பவுமே ஒரு பேய் வந்து காட்டணும் ரிவீல் பண்ணவே மாட்டாங்க ஆனால் நீங்கள் ஃபஸ்ட்டு போஸ்டர்லேயே காட்டிட்டீங்க ஏன் இந்த மக்களை ஈர்க்கிறதுக்காகவா இல்லை மக்களை ஏமாத்துறதுக்காகவா நான் போய் எதுவும் காட்டலைங்களே போஸ்டர்லேயே வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னே வந்து போஸ்டர் எடுக்கிறீங்க அது பயம் கொடுத்துற மாதிரி இருக்கு அதான் கேட்குறது இது மக்களை இழுக்கிறதுக்காகவா இல்லை மக்களை ஏமாத்துறதுக்காகவா இது இருக்கும் படம் தான் இருக்கும்னு ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்றேன் எப்படி இருக்கும் எல் நிறைய படம் வந்தாச்சு நிறைய படம் நாங்கள் பார்த்துட்டோம் சரிங்களா நீங்க புதுசாக எடுத்து வர எடுத்து சொல்றீங்க ஆனால் உங்களுக்கு வந்து பேய் நம்பிக்கை இல்லைன்றீங்க ஆனால் வந்து சில பேர் வந்து பேயை பார்த்துன்னு சொல்றாங்க அது நம்புறீங்களா நீங்கள் நம்ப வேணா கேக்குறதுக்கு காதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு இல்ல நீங்க நீங்க பிசியோ தெரப்பி நீங்க சொல்றீங்க அது டாக்டர் வந்து மேக்சிமம் நம்ப மாட்டாங்க எதுவுமே சரிங்களா உண்மையை தான் நம்புவாங்க ஆனா வந்து இப்ப நீங்க ஒரு டேரக்டரா இருக்கீங்களா கண்டிப்பா ஒரு நம்பிக்கை தன்மை இருந்தா தானே பண்ண முடியும் படத்தை படத்து மேல ரொம்ப நம்பிக்கை இருக்குது பேய் மேல நம்பிக்கை இல்ல அதை தாண்டி என் மேல நம்பிக்கை இருக்கு டெக்னிக்கல் எல்லாரையும் ஏத்திருக்கேன்னு சொன்னீங்கல்ல நடிகர்கள்லாம் வந்து படத்துல தெரிவாங்கன்னு எல்லாருமே தெரிஞ்ச நடிகர்கள் கிடையாது புதுமுகம் தானே